வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன். சென்னை ஆவடி சிஆர்பிஎஃப் கேம்பில் வச்சு நடந்துட்டு இருக்கிற எஸ்எஸ்சி ஜிடி ஃபிசிக்கலில் எதிர்பாரா விதமாக அதிகபட்ச ஸ்டூடெண்ட் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு ஆராய்ச்சி செய்யும்போது நிறைய விடைகள் கிடைச்சிது. அதில் ஒன்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து அந்த தப்பை செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் குவாலிஃபை ஆகுறதுக்கு அதிக சான்சஸ் உண்டு. ஏன்னா இப்போ விசில் அடித்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செம்ம ஸ்பீடாக உங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட்டை போட்டு ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. நண்பா, நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ரெண்டு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்னிவீரோட ரன்னிங்கில் ஆயிரத்தி அறநூறு மீட்டர் ஓடணும், அதுவும் நானூறு மீட்டர் ட்ராக்கில் நாலு ரவுண்டு ஓடணும். இப்போது இன்கேஸ் நீங்கள் அக்னிவீருக்காக ரன்னிங்கில் நிற்கிறீங்க, விசில் அடித்தாங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபோர்ட் போட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அழுத்தி ஓடி நாலு ரவுண்டு முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுல தப்பே இல்லை. ஆனால் அதே ஸ்டார்ட் அப் எஸ்எஸ்சி ஜிடி, அதாவது அஞ்சு கிலோமீட்டரில் நீங்கள் கொடுத்து அதே ஸ்பீடில் லாஸ்ட் வரைக்கும் ஓடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் அது முடியாத காரியம். இப்போது அக்னிவீரை பொறுத்த வரைக்கும் உங்களால் ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டு ஓட முடியும். ஆனால் நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடி ரன்னிங்கில் இருக்கிறீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரவுண்டில் ரன்னிங் அப்படின்ற உடனே எல்லாரும் எடுத்த உடனே ஓடுறாங்க அப்படின்ட்டு நீங்களும் அவ்வளோ ஸ்பீடாக ஓடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அக்னிவீரில் ஓட போகிறது நாலு ரவுண்ட், அதுவும் அஞ்சு நிமிஷம் முப்பது செகண்டில் முடிஞ்சிரும். இப்போ நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் எஃபர்ட் போடலாம். ஆனால் அதுவே இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிற எஸ்எஸ்சி ஜிடி ஃபிசிக்கலில் நீங்கள் ஓட போகிறது பதிமூணு ரவுண்டு, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நிமிஷம் நிற்காமல் அதே ஸ்பீடில் ஓடணும் அப்படின்றது முடியவே முடியாத காரியம். இப்போ உங்கள் மனசில் ஓடிட்டு இருக்கிறது நான் இப்போ என்ன செய்யணும் அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விசில் அடித்தோடனே என்ன பண்ணோம் அப்படின்னா, யார் எவ்வளோ ஸ்பீடாக ஓடினாலும் பரவாயில்ல, நீங்கள் ஊரில் ஒரு ஸ்டெப்பு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருப்பீங்க, ஒரு ரிதம் வந்து பிடிச்சிருப்பீங்க, அதில் இருந்து கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? First round, second round, third round ஓடும்போதே உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் வார்மப் ஆயிரும், கொஞ்சம் வேர்வை வர ஆரம்பிக்கும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்டாக இருக்கட்டும், செகண்ட் ரவுண்டாக இருக்கட்டும், தேர்ட் ரவுண்டு முடிக்கிற வரைக்கும் உங்கள் மனசு என்ன சொல்லும் அப்படின்னா, இல்லை என்னால் முடியாது நிப்பாட்டு அப்படின்னு சொல்லும். இப்போ மூணு ரவுண்டு வரைக்கும் உங்கள் மனசு சொல்கிறத நீங்கள் கேட்காம ஓடிட்டே இருந்தீங்க அப்படின்னா, நாலாவது ரவுண்டு, அஞ்சாவது ரவுண்டு, ஆறாவது ரவுண்டு ஆகும்போது நீங்கள் வந்து வார்மப் ஆகி ஒரு ரிதத்துக்கு வந்துடுவீங்க. அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் வந்து உங்களோட ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இப்போது அஞ்சு ரவுண்ட் ஆறு ரவுண்டு தாண்டி உங்கள் மனசு நில்லு அப்படின்னு சொன்னாலும் உங்கள் உடம்பு கேட்காம ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னாடி எடுத்து வச்சுட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. இப்போ உங்கள் உடம்பு வந்து அந்த ரன்னிங்காக ரெடி ஆகி ஒரு சரியான ரன்னிங் பண்ண முடியும் உங்களால். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நாளையிலேருந்து ரன்னிங் போகிறவங்க விசில் அடித்த உடனே நீங்கள் ஊரில் அஞ்சு கிலோமீட்டர் டைமிங் வச்சு பார்ப்பீங்கள்ல, அந்த ஸ்பீடை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த ஸ்பீட்லேயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ஆறு ரவுண்டு தாண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் வந்து ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். மெயினாக நிறைய நண்பர்கள் செய்த இன்னொரு தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓரளவுக்கு ஓடி வந்தாலும் லாஸ்ட் ரவுண்டை ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபோர்ட் போட்டு ஸ்ப்ரிண்ட் போட்டு முடிக்கலை. ஏன்னா நிறைய பேர் ஃபெயில் ஆனது மைக்ரோ செகண்டில் செகண்டில் தான். ஸோ அது என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க ஸ்ப்ரிண்ட் அடித்து முடிக்காதது. நீங்கள் பன்னெண்டு ரவுண்டு வரைக்கும் உங்களோட எனர்ஜியை கொஞ்சம் சேவ் பண்ணி தான் வச்சுருக்கணும். பதிமூணாவது ரவுண்டுக்கு மேலே உங்கள் கிட்ட எனர்ஜி இருந்தது அப்படின்னா நீங்கள் டிஸ்குவாலிஃபை ஆனதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். ஏன்னா பதிமூணாவது ரவுண்டை நீங்கள் அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு ஓடணும். ஓடி முடித்ததுக்கப்புறம் உங்கள் உடம்புல ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கூட இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போது டிஸ்குவாலிஃபை ஆனவங்களும் சரி, ஆல்ரெடி குவாலிஃபை ஆனவங்களும் உங்கள் கூட டிஸ்குவாலிஃபை ஆனவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றத யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் ஒரு தப்பாக இருந்தது. இப்போ டிபார்ட்மெண்ட்டு த பண்ண தப்பு வந்து உண்டு. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி மென்ஷன் பண்ணலை கிரவுண்டில் நடக்கும் அப்படின்ட்டு. அதனால் நிறைய நண்பர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எக்ஸாம்பிள் நம்ம அகாடமியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸே ரோட்டில் தான் ப்ரிப்பேர் ஆகியிருந்தாங்க. ஏன்னா காலகாலங்களாக ரோட்டில் தான் இந்த செலெக்ஷன் நடந்துட்டு இருந்து இருந்தது. ஸோ அது ஒரு மிஸ்டேக் தான். இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரே நானூறு மீட்டர் கிரவுண்டில் பதிமூணு ரவுண்டு சுற்றி வரணும் அப்படின்றது அது பாசிபிள் இல்லாத காரியம். அது எல்லாராலும் முடியாதுன்னு சொல்லலை, நல்ல ஒரு அத்லெட்டிக் நல்ல ஒரு ரன்னரால் முடியும். பட் எஸ்எஸ்சி ஜிடியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கும் மார்க் வேறு இன்க்ரீஸ் பண்ணதுனால நல்லா படிக்கிற பசங்களை தான் வந்து இந்த செலெக்ஷன் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ நல்லா படிக்கும்போது அவங்களுக்கு ஃபிசிக்கல் லெவல் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். ஸோ அது ஒரு காரணமாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, இன்கேஸ் சரி ஒரு இடத்துல பதிமூணு தடவை நான் சுற்றி வந்தாலும் கிளைமேட் நமக்கு வந்து ஒத்துக்கணும். இப்போது காலையில் first batch, second batch, third பேட்சில் இருக்கிறவங்க ஓரளவு ஓடிடலாம் அப்படின்னு வைங்களேன். ஆனால் எட்டு மணிக்கு மேலே வெயில் வர ஆரம்பிக்கும். பத்து மணி, பதினொன்று மணி, பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம என்ன தான் ஓடினாலும் நம்ம உடம்பு நமக்கு ஒத்துழைக்காது. ஏன்னா உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகும். டீஹைட்ரேட் அப்படிங்கும்போது நம்ம உடம்புல தண்ணியோட தன்மை இல்லாதது. ஸோ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எடுத்துகிட்டு போகல, அங்கேயும் தண்ணி அவைலபிளாக இல்லாமல் இருந்தது. ஸோ போக போக பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபையோட ரேஷியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுது. ஏன்னா அதுக்கப்புறம் வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் வந்து அலர்ட் ஆகிருந்தாங்க, தண்ணி எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பதிமூணு ரவுண்டு தான் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து பன்னெண்டு ரவுண்டில் பதிமூணு ரவுண்டு ஓடிட்டேன் அப்படின்னு தெரியாமல் தப்பு பண்ண விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சதுனால நிறைய பேர் அலர்ட் ஆகிட்டாங்க. ஸோ போக போகிற இன்னும் போக போக செலெக்ஷன் இருக்கிற நண்பர்கள் இந்த மிஸ்டேக் பண்ணாமல் நல்லபடியாக ரன்னிங் பண்ணுங்கள். மேலும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துட்டே இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட இணைஞ்சிருங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.